இதுதான் அங்குசம் சொல்றோம். இது ஒரு வகையான சால்ட் தான். உணவே மருந்து, மருந்தே உணவு. இது செடி வளர்றதுக்கும் அனைத்து வகையான ஊட்டச்சத்து, sodium, chlorine, magnesium, sulphur, manganese எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதுல நிறைஞ்சு. இதை மோந்து பாருங்க, எது வாசனை வருதா இல்ல, இதுல வருதான்னு பாருங்க. அப்ப இது செடி வளர்றதுக்கும் தென்னை வளர்றதுக்குள்ள அனைத்து வகையான ஊட்டச்சத்து. இந்த உப்பு மட்டும் போட்டா வண்டு மட்டும்தான் வராது. இந்த அங்குசத்தை போட்டா செடிக்கு தேவையான அனைத்து உணவுகளும் இதுல இருக்கு. இந்த அங்குசம் இங்க பாருங்க, இதான் அங்குசம். இதை எப்படி போடுறேன்னு சொன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு மட்டை இடுக்கு ஒரு கிலோ அடி வரைக்கும் போட்டுக்கிட்டு ஒரு ஆட்டு காய்க்கிற மரம், காய்க்காத மரம், கண்ணு மரம் எல்லாம் மூணு மாதம் கழிச்சு பாருங்க. இந்த உரம் வைக்காட்டி இது பச்சை கொடுக்கும். இது தென்னைக்கு போடலாம், பாக்குக்கு போடலாம், கடலைக்கு போ, எல்லா பயிர்களுக்கும் போடலாம். நெல்லுக்கு நல்லது, பருத்தி, கரும்பு, அதாவது உப்பு தாங்கி வளரும் பயிர்களுக்கு இதை கொடுக்கும். தென்னை விவசாயிகள் ஒரு மரத்துக்கு போட்டு செக் பண்ணுங்க. ம், அங்குசத்தை இனி எல்லாரும் யானைக்கு எப்படி யானை அடக்கிறது அங்குசம், தென்னை பூச்சி அடக்கிறது பசுமை பூமி அங்குசம்.